சுவிட்சர்லாந்து தமிழர்களே, புதிய வருடம் வருது. அதோட உங்க வியாபாரத்துக்கும் புதிய வளர்ச்சி வரணும்னு ஆசைப்படுறீங்களா? அதுக்காகத்தான் swiss tamil TV தருது ஒரு அதிரடி புது வருட விளம்பர சலுகை.
உங்க கடை, சேவை அல்லது பிராண்டை நேரடியாக சுவிட்சர்லாந்து தமிழ் மக்களின் இதயத்துக்கு கொண்டு செல்லுங்கள், swiss tamil TV வழியாக.
இது மாதிரி வாய்ப்பு ஆண்டில் ஒரு முறை தான் வரும். அதனால உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் சிறப்பாக இடம்பெற்ற இளஞ்செழியன் அவர்களுக்கான சேவை பாராட்டு விழா. வீல் நகரில் மர்ம நபரால் தாக்கப்பட்டு கொள்ளையடிக்கப்பட்ட ஆண். லவுசானில் துயரமான இரட்டை மரணம். முப்பத்து ஐந்து மீட்டர் உயரத்திலிருந்து விழுந்த ஆண் வீட்டில் மனைவி உயிரிழந்த நிலையில் கண்டெடுப்பு. கிளாரஸ் மாநிலத்தில் வீட்டு தகராறில் கத்திக்குத்து, போலீசின் துப்பாக்கிச் சூடு, இருவரும் காயம். சூரிச்சில் மூன்று பெண் பயணிகளை பாலியல் வன்முறை செய்த ஊபர் ஓட்டுநருக்கு நான்கு ஆண்டு சிறை. சூரிச் மாநிலத்தில் ஓநாய் தாக்குதல் சந்தேகம், பல ஆடுகள் கொல்லப்பட்டன.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழர்களே, செப்டம்பர் இருபத்தி மூன்று ஆம் திகதி முதல் மருத்துவ காப்புறுதிக்கான புதிய கட்டணங்கள் மாற்றமடைந்துள்ளன. உங்கள் மருத்துவ காப்புறுதியின் பழைய கட்டணத்தை ஒப்பிட்டு பார்த்து எம்முடன் தொடர்பு கொள்ளவும். உங்களுக்கு பொருத்தமான காப்புறுதியை தெளிவான விளக்கத்துடன் மலிவாகச் செய்து தருகிறோம். சுவிஸ் அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் விடிஎஸ் பினான்ஸ்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
தொடர்பென விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் உலகின் பாதுகாப்பான பயண இடங்களின் பட்டியலில் சுவிட்சர்லாந்து முக்கிய இடத்தை பெற்றுள்ளது. டாப் டென் பட்டியலில் Canada, Australia, Netherlands, Iceland, Austria, New Zealand, ஐக்கிய அரபு அமீரகம், ஜப்பான் மற்றும் அயர்லாந்து ஆகிய ஒன்பது நாடுகள் இடம்பெற்றுள்ளன. இந்த நாடுகளோடு இணைந்து சுவிட்சர்லாந்து பயணிகளுக்கு பாதுகாப்பு, கலாசாரம் மற்றும் சாகச அனுபவங்களை சமநிலையாக வழங்கும் சிறந்த இடமாக திகழ்கிறது. சுவிட்சர்லாந்தின் அரசியல் நடுநிலை, திறமையான சட்ட அமலாக்கம் மற்றும் அழகிய இயற்கை சூழல் பயணிகளுக்கு மன நிம்மதியான அனுபவத்தை வழங்குகிறது. ஆல்ப்ஸ் மலைகளில் நடைபயணம், பாரம்பரிய கிராமங்கள் மற்றும் கலாசார நிகழ்வுகள் ஆகியவை பாதுகாப்பான சூழலில் அனுபவிக்க முடியும். இந்த பட்டியலில் உள்ள நாடுகள் அனைத்தும் குறைந்த குற்றச் செயல்கள், நம்பகமான சுகாதார வசதிகள் மற்றும் நட்பு மனப்பான்மையுடன் பயணிகளுக்கு உகந்த இடங்களாக உள்ளன. நெதர்லாந்து தனது சைக்கிள் பாதைகள் மற்றும் இனம் கலந்த சமூகத்தால் பிரபலமானது. ஆஸ்திரியா மற்றும் நியூசிலாந்து சாகச பயணிகளுக்கு பாதுகாப்போடு இயற்கை அனுபவங்களை வழங்குகின்றன.
ஐஸ்லாந்து மற்றும் ஆஸ்திரியா அமைதியான சுற்றுச்சூழலோடு கலாசார செழுமையை கொண்டுள்ளன. ஜப்பான் தனது ஒழுங்குமுறை மற்றும் மரியாதை கலாசாரத்தால் பயணிகளுக்கு பாதுகாப்பான இடமாக உள்ளது. ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் அயர்லாந்து பாதுகாப்புடன் சொகுசு மற்றும் மகிழ்ச்சியை தரும் இடங்களாக திகழ்கின்றன. இந்த பத்து நாடுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பயணிக்க விரும்பும் அனைவருக்கும் பாதுகாப்பும் அனுபவமும் நிறைந்த பயணத்தை உறுதி செய்கின்றன. சுவிட்சர்லாந்தின் பீல் நகரில் வெள்ளிக்கிழமை மாலை ஒருவரை மர்ம நபர் தாக்கி அவரிடமிருந்து பையொன்றை பறித்துச் சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பேர்ன் மாநில காவல்துறையின் தகவலின்படி இந்த சம்பவம் நவம்பர் ஏழாம் திகதி வெள்ளிக்கிழமை இரவு ஏழு நாற்பத்து ஐந்து மணிக்கு முன்னர் பீல் நகரில் நடைபெற்றது. அந்த நேரத்தில் தனது காரில் ஏற முயன்ற ஆணை அடையாளம் தெரியாத ஒருவர் திடீரென முகத்தில் குத்தியதாக கூறப்படுகிறது. தாக்குதலால் தரையில் விழுந்த அந்த ஆணிடம் இருந்து தாக்குதல் நடத்திய நபர் பையை பறித்து தப்பிச் சென்றுள்ளார். தாக்குதலுக்கு உள்ளான நபர் குற்றவாளியை துரத்த முயன்றும் சென்ட்ரல் ஸ்ட்ராசே மற்றும் மட்டன் ஸ்ட்ராசே சந்திப்பில் காங்கிரஸ் மையம் அருகே அவரை காணாமல் விட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. முகத்தில் அடிபட்ட காயத்தோடு இருந்த பாதிக்கப்பட்ட நபர் ஆம்புலன்ஸில் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். காவல்துறை வெளியிட்ட விவரங்களின்படி குற்றம் புரிந்த நபர் சுமார் நூற்று எண்பது சென்டிமீட்டர் உயரம் கொண்டவரும் கருமை நிறத்தை உடையவருமாவார். அவர் கருப்பு நிற உடைகளை அணிந்திருந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. பேர்ன் கண்டோன் போலீஸ் தற்போது சம்பவத்தோடு தொடர்புடைய சாட்சிகளை தேடுகிறது. சம்பவம் நடந்த நேரத்தில் அல்லது குற்றவாளியின் தப்பிச் சென்ற வழித்தடத்தில் யாரேனும் சந்தேகத்துக்கிடமான விடயங்களை கண்டிருந்தால் அவர்கள் காவல்துறையோடு உடனடியாக தொடர்பு கொள்ளுமாறு போலீஸ் கேட்டுக் கொண்டுள்ளது. சமீப காலங்களில் வேல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தனிநபர் மீதான சிறிய கொள்ளை சம்பவங்கள் சில பதிவாகியுள்ள நிலையில் இந்த தாக்குதல் சம்பவம் உள்ளூர் மக்களிடையே பாதுகாப்பு குறித்த கவலைகளை ஏற்படுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் கிளாரஸ் மாநிலத்தில் ஓபர்ரூனன் பகுதியில் நடந்த குடும்ப தகராறு இரத்தச் சண்டையாக முடிந்தது. இதில் ஒருவர் கத்திக்குத்து காயமடைந்ததோடு போலீஸ் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் மற்றொருவர் காயமடைந்தார். கிளாரஸ் மாநில காவல்துறை தெரிவிக்கையில் நவம்பர் ஏழாம் திகதி வெள்ளிக்கிழமை இரவு பதினொன்று முப்பது மணியளவில் வீட்டு தகராறு தொடர்பாக அவசர அழைப்பு கிடைத்துள்ளது. அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு சென்ற காவல் படை அங்கு நடந்து கொண்டிருந்த வாக்குவாதத்தில் தலையிட்டது. அதற்குள் முப்பத்து ஐந்து வயதுடைய ஒருவர் இருபத்தி ஏழு வயது ஆணை கத்தியால் தாக்கியதாக கூறப்படுகிறது. அந்த ஆபத்தான நிலைமையில் போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தி தாக்குதலாளியை கட்டுப்படுத்தினர். அந்த முப்பத்து ஐந்து வயது நபர் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்து ஆம்புலன்ஸில் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். கத்திக்குத்து காயமடைந்த இருபத்தி ஏழு வயது ஆணும் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். தற்போது கிளாரஸ் மாநிலத்தின் பொது மற்றும் இளைஞர் வழக்கறிஞர் அலுவலகம் இந்த சம்பவம் குறித்து விசாரணைகளை நடத்தி வருகிறது. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற பின்னர் குற்றஞ்சாட்டப்பட்ட முப்பத்து ஐந்து வயது நபர் வெளியேற்றப்பட்டு காவல்துறையினரின் காவலில் வைக்கப்பட்டுள்ளார். அவர் மீது நீதிமன்றம் விசாரணை காவல் கோரிக்கை விடுத்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தில் வீட்டு தகராறுகள் பெரும்பாலும் மிதமானதாகவே இருக்கும் நிலையில் இத்தகைய கத்தி குத்தும் துப்பாக்கிச் சூடும் இடம்பெற்றிருப்பது உள்ளூர் மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காவல்துறை இதுபோன்ற சம்பவங்களை தடுக்க குடும்ப தகராறுகள் ஏற்பட்டாலே உடனடியாக அதிகாரிகளின் உதவியை நாடுமாறு பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் சூரிச்சில் நவம்பர் மாதத்தின் முதல் வாரத்தில் சுங்கத்துறை அதிகாரிகள் நடத்திய பரவலான சோதனையில் மொத்தம் ஆயிரத்து எண்பத்தெட்டு சட்டவிரோத பார்சல்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இவற்றில் பெரும்பாலானவை ஆன்லைன் மூலம் ஆர்டர் செய்யப்பட்டதாகவும் பெறுநர்கள் ஆயுதங்கள், மருந்து பொருட்கள் நாட்டுக்குள் கொண்டுவர முயற்சித்ததாகவும் சுங்கத்துறை தெரிவித்துள்ளது. கூட்டாட்சி சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு துறையின் தகவலின்படி பறிமுதல் செய்யப்பட்ட ஆயிரத்து எண்பத்தெட்டு பார்சல்களில் நானூற்று எழுபது பார்சல்களில் சட்டவிரோத மருந்துகள் இருந்துள்ளன. மேலும் இருநூற்று ஐம்பத்து ஆறு பார்சல்கள் போலியான பொருட்களாக இருந்தன. சூரிச் மொல்லிகன் தபால் நிலையத்தில் நடைபெற்ற சோதனையில் தொன்னூற்று நான்கு ஆயுதங்கள் கொண்ட பார்சல்கள், ஐம்பத்து ஒன்பது போதைப் பொருள் பார்சல்கள், அறுபத்தி எட்டு லேசர் பாயிண்டர்கள் மற்றும் எண்பத்து ஐந்து டோப்பிங் பொருட்கள் அடங்கிய பார்சல்கள் கைப்பற்றப்பட்டன. சூரிச் மாநிலத்தின் பன்னிரண்டு இடங்களில் ஆன்லைன் ஆர்டர்கள் குறித்த இலக்கு சோதனைகளும் மேற்கொள்ளப்பட்டன. இதிலே மருந்துகள் பெரும்பாலும் இந்தியா மற்றும் ஹங்கேரியிலிருந்து வந்தவையாகவும் போலி பொருட்கள் பெரும்பாலும் சீனாவிலிருந்து வந்தவையாகவும் தெரிய வந்தது. போதைப் பொருட்கள் பெரும்பாலும் இங்கிலாந்து மற்றும் ஜெர்மனியிலிருந்து அனுப்பப்பட்டிருந்தன. சுவிஸ் மருந்து கட்டுப்பாட்டு நிறுவனம் சுவிஸ் மெடிக் தெரிவிக்கையில் பறிமுதல் செய்யப்பட்ட மருந்துகளில் சுமார் எண்பது சதவீதம் பாலியல் ஊக்கிகளாகும். டோப்பிங் பொருட்களில் பெரும்பாலும் அனபாலிக் ஸ்டீராய்டுகள் என்பவை அதிகம் பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. சோதனை நடைமுறை குறித்து சுங்கத்துறை விளக்கம் அளித்தது. முதலில் சுவிஸ் தபால் பணியாளர்களே பார்சல்களை மூன்று வகைகளாக பிரிக்கின்றனர். பச்சை லேபிள் கொண்டவை பாதுகாப்பானதாக கருதப்படுகின்றன. நீல லேபிள் கொண்ட பார்சல்கள் சந்தேகத்துக்குரியவையாக இருப்பதால் தனியே வைக்கப்படுகின்றன. சிவப்பு லேபிள் கொண்ட பார்சல்கள் நேரடியாக சுங்க அதிகாரிகளிடம் ஆய்வுக்காக அனுப்பப்படுகின்றன. சுங்கத்துறையினர் பறிமுதல் செய்த பொருட்கள் பின்னர் உரிய அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்படுகின்றன. அவர்கள் சம்பந்தப்பட்ட சட்ட நடவடிக்கைகள் மற்றும் அபராதங்களை முடிவு செய்கின்றனர். சமீப ஆண்டுகளில் சுவிட்சர்லாந்தின் ஆன்லைன் மூலமாக வெளிநாடுகளில் இருந்து மருந்துகள் மற்றும் போலி பொருட்கள் ஆர்டர் செய்வது அதிகரித்து வரும் நிலையில் இத்தகைய கடுமையான சோதனைகள் சட்டவிரோத இறக்குமதிகளை கட்டுப்படுத்தும் முயற்சியாக பார்க்கப்படுகிறது. ஈழத்து வரலாற்றில் நீதித்துறையில் தனக்கென ஒரு தடம் பதித்து சரித்திர நாயகனாக வலம் பெறும் மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் அவர்களுக்கு சுவிட்சர்லாந்தில் சேவை நலன் பாராட்டு விழா ஒன்பதாம் திகதி இடம்பெற்றுள்ளது. சுவிட்சர்லாந்து வாழ் வேலணை மக்களால் இந்த வரவேற்பு சேவை பாராட்டு விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மங்கள விளக்கேற்றுடன் ஆரம்பித்த குறித்த நிகழ்வு திரு இளஞ்செழியன் அவர்களுக்கு ஆராத்தி எடுத்து வரவேற்பு அளிக்கப்பட்டதன் பின்னர் மங்கள வாத்திய இசையோடு உள்ளே அழைத்து வரப்பட்டார். ஆரம்ப நிகழ்வாக உயிர்நீத்த உறவுகளுக்கு மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. அதன் பின்னராக விழா ஏற்பாட்டாளரான அப்புத்துரை ஆனந்தன் அவர்களின் வரவேற்பு உரையோடு விழா ஆரம்பமானது. அதனைத் தொடர்ந்து வரவேற்பு நடனம் தருணிகா ராஜ் கண்ணன் அவர்களாலும், ஆசியுரை தர்மலிங்கம் சசிகுமார் அவர்களாலும், வாழ்த்துரை கந்தையா ரவி அவர்களும், கந்தசாமி விநாயகமூர்த்தி அவர்களால் இளஞ்செழியன் அவர்களுக்கு சிறப்பு பாராட்டு கவிமாலையும் வாசிக்கப்பட்டிருந்தன. அதனைத் தொடர்ந்து குறித்த பாராட்டு விழாவினை திறம்பட தொகுத்து வழங்கிய சுரேஷ் செல்வரத்தினம் அவர்களால் இளஞ்செழியன் அவர்களின் ஆளுமை பற்றிய உரை ஆற்றப்பட்டு இளஞ்செழியன் அவர்கள் கௌரவிக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து சிறப்புரை கல்லாறு சதீஷ் அவர்களாலும் ஆற்றப்பட்டு பின்னர் பேர்ன் முருகன் ஆலய நிர்வாகத்தினராலும் தொடர்ந்து புங்குடுதீவு மக்கள் மற்றும் புங்குடுதீவு விழிப்புணர்வு ஒன்றியத்தினராலும் இளஞ்செழியன் அவர்களுக்கு மான் பேற்றல் இடம்பெற்றது. அதன் பின்னராக திரு மதி அவர்களால் சிறப்பு கவிதை கேடயம் வாசிக்கப்பட்டது. பேர்ன் வள்ளுவன் பாடசாலை ஆசிரியர் முருகவேள் அவர்களால் வாழ்த்துரை வழங்கப்பட்டது. அடுத்த நிகழ்வாக வாழ்த்துரை சுவிட்சர்லாந்தின் இளம் தலைமுறை சார்ந்து அர்ச்சனா அவர்களாலும் அதனைத் தொடர்ந்து திருமதி அம்பிகா ராசலிங்கம் அவர்களாலும் நிகழ்த்தப்பட்டன. சிறப்புரை ஐபிசி ஊடகவியலாளர் தமிழரசு செந்தில்நாதன், பொலிகை ஜியா அவர்களாலும் சிறப்பாக நிகழ்த்தப்பட்டன. அதன் பின்னராக விழா நாயகன் நீதியின் காவலனான மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் அவர்களின் ஏற்புரை மிகச் சிறப்பாக இடம்பெற்றது. தனது நீதித்துறை நீண்ட பயணம் தொடர்பிலும் கடந்து வந்த பாதையின் இன்னல்கள் பற்றியும் தெளிவாக அவர் உரையாற்றியிருந்தார். இதனை அடுத்து வாழ்த்துரை வேலணை சுவிட்சர்லாந்து ஒன்றியம் சார்பில் திரு சந்திரன் அவர்களால் வாழ்த்துரை வழங்கப்பட்டது. நிகழ்வின் நிறைவாக நன்றியுரை வேலணை மக்கள் ஒன்றியம் சார்பில் இடம்பெற்று விழா இனிதே நிறைவு பெற்றது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
கமல் ஆயுள்வேதா சிகிச்சை நிலையம், சுவிட்சர்லாந்தில் பதினைந்து வருடகால சேவை. அனைத்து உடல் உபாதைகளுக்குமான சிகிச்சை கேரள ஆயுள்வேத முறைப்படி மேற்கொள்ளப்படுகிறது.
சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்பீடு மூலம் செலுத்தும் வசதி உண்டு.
இப்பொழுதே அழையுங்கள். கமல் ஆயுள்வேதா சிகிச்சை நிலையம், சூரிச் மற்றும் பாசல் நகரில்.
மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து.
சுவிட்சர்லாந்தின் லவுசான் நகரில் சனிக்கிழமை காலை நடந்த துயரச் சம்பவம் உள்ளூர் மக்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. பெல் ஏ பகுதியில் உள்ள ஒரு குடியிருப்பு வளாகத்தின் அடிவாரத்தில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டார். பின்னர் அவரது வீட்டுக்குள் மனைவியும் உயிரிழந்த நிலையில் இருந்தமை வெளிச்சத்துக்கு வந்தது. காலை ஆறு மணியளவில் சாலை ஓரத்தில் ஒருவர் விழுந்து கிடப்பதாக உள்ளூர் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. உடனடியாக சம்பவ இடத்துக்கு வந்த பொதுமக்கள் மற்றும் மருத்துவ உதவி பணியாளர்கள் அந்த நபரை மீட்க முயன்றாலும் அவரை உயிரோடு காப்பாற்ற முடியவில்லை. ஆரம்ப கணிப்பின்படி அந்த நபர் சுமார் முப்பத்து ஐந்து மீட்டர் உயரமுள்ள கட்டடத்தின் மேலிருந்து விழுந்திருக்கலாம் என போலீஸ் தெரிவித்துள்ளது. ஒரு கண்ணுக்கு தெரிந்த சாட்சியாளர் சம்பவ இடத்தில் கார் ஒன்றின் முன்கண்டானியும் கூரையுமானது உடைந்திருந்ததாக கூறியுள்ளார். பின்னர் போலீசார் அந்த நபரின் இருப்பிடத்தை அறிய அவரது இல்லமான டுடே டெரோ தெருவிலுள்ள அடுக்குமாடி குடியிருப்புக்கு சென்ற போது அங்கு அவரது மனைவியின் உடல் உயிரிழந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த வீடு அவர் விழுந்ததாக கருதப்படும் இடத்தின் மேல் தளத்தில் அமைந்திருந்தது. லவுசானில் பொதுச் சட்டவாளர் அலுவலகம் இந்த மர்மமான இரட்டை மரணத்தை விசாரிக்க சிறப்பு போலீஸ் குழுவை நியமித்துள்ளது. அத்தோடு சம்பவத்தின் சரியான காரணங்கள் மற்றும் நிகழ்வுகளின் தொடர் வரிசை குறித்து தெளிவுபடுத்த விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவம் குறித்து பத்திரிகை ஒன்று வெளியிட்டுள்ள தகவலின் அடிப்படையில் அந்த தம்பதியினர் இருவரும் சுமார் ஐம்பது வயதுடையவர்கள். ஆண் எத்தியோப்பிய வம்சாவளியையும் மனைவி சுவிஸ் நாட்டவருமாவார். தம்பதியருக்கு பதினைந்து மற்றும் பதினேழு வயதுடைய இரு மகன்கள் உள்ளனர். சம்பவத்தின் பிந்தைய அதிர்ச்சியிலிருந்த குழந்தைகளுக்கும் சாட்சிகளுக்கும் உளவியல் ஆலோசகர்கள் உதவி வழங்கியுள்ளனர். மனைவியின் மரண காரணம் குறித்து இதுவரை எந்த தெளிவும் இல்லை என லவுசான் போலீஸ் தெரிவித்துள்ளது. விசாரணை முடிந்த பின்பே உண்மையான விவரங்கள் வெளிச்சம் பெறும். தற்பொழுது அதற்கும் அப்பால் எதையும் கூற முடியாதென போலீஸ் பேச்சாளர் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். லவுசானை போன்ற அமைதியான நகரத்தில் இத்தகைய துயரமான சம்பவம் நிகழ்ந்திருப்பது சமூகத்துக்குள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் சூரிச் மாநிலத்தில் உள்ள ஹவுசன் ஆம் ஆல்பிஸ் பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பல ஆடுகள் கொல்லப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மாநில மீன்வளம் மற்றும் வேட்டையியல் துறை அதிகாரிகள் வழங்கிய தகவலின்படி இந்த தாக்குதலை ஒரு ஓநாய் நடத்தியிருக்க வாய்ப்புகள் மிகுந்துள்ளன. சம்பவ இடத்தில் கிடைத்த தடயங்கள் மற்றும் அருகிலிருந்த புகைப்பட கண்ணியில் பதிவு செய்யப்பட்ட படங்கள் இதனை உறுதிப்படுத்துகின்றன என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அந்த புகைப்படத்தில் ஓநாயை ஒத்த ஒரு விலங்கு தெளிவாக பதிவாகியிருந்தது. இதையடுத்து பாதிக்கப்பட்ட புல்வெளி பகுதியில் உடனடி மிருக பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்படவுள்ளதாக சூரிச் மாநில வேட்டையியல் நிர்வாகம் அறிவித்துள்ளது. இதற்கு முன்னர் அதே வார இறுதியில் இரவில் ஹிர்சல் பகுதியில் அமைக்கப்பட்ட மற்றொரு புகைப்பட கண்ணியிலும் ஓநாய் பதிவாகியிருந்தது. இரு இடங்களிலும் காணப்பட்ட தடயங்களை வைத்து அது ஒரே ஓநாயாக இருக்கலாம் என்று நிபுணர்கள் கருதுகின்றனர். சூரிச் மாநிலத்தில் ஓநாய் தாக்குதல் கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பரில் குனோனால் பகுதியில் பதிவாகியிருந்தது. அப்போது ஒரு ஆடு கொல்லப்பட்டது. அதற்கு ஒரு வாரம் முன்பதாக கெப்பல் ஆம் ஆல்பிஸ் பகுதியில் ஓநாய் காணப்பட்டதாக மக்கள் தெரிவித்தனர். சுவிட்சர்லாந்தில் இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் மீன்வளம் மற்றும் வேட்டையியல் துறை இன்ஃபோடீன்ஸ்ட் வூல்ஃப் என்னும் தகவல் சேவையின் மூலம் ஓநாய் தொடர்பான நிகழ்வுகளை முறையாக வெளியிட்டு வருகிறது. அதன் நோக்கம் மிருக பண்ணையாளர்களுக்கு முன்கூட்டியே எச்சரிக்கை அளித்து அவர்களின் மிருகங்களை பாதுகாக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்கச் செய்வதாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபரில் இதற்கு முன்பு பயன்பாட்டில் இருந்த எஸ் எம் எஸ் தகவல் சேவை நிறுத்தப்பட்டு இப்போது ஸ்ட்ரிக் ஹாப் எனும் செயலி மூலம் புதுப்பிக்கப்பட்ட தகவல்கள் வழங்கப்படுகின்றன. சூரிச் மலை பகுதிகளில் ஓநாய்கள் மீண்டும் தோன்றும் இச்சம்பவம் உள்ளூர் விவசாயிகளிடையே மிருக பாதுகாப்பு குறித்த அச்சத்தை அதிகரித்துள்ளது. அதிகாரிகள் தற்போது அந்த பகுதியின் பண்ணைகளில் கூடுதல் கண்காணிப்பை மேற்கொண்டு வருகின்றனர்.
சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி ரயில்வே நிறுவனம் தனது நானூறுக்கும் மேற்பட்ட ரயில்களை அஸ்பெஸ்ட் மற்றும் பிற தீங்கு விளைவிக்கும் பொருட்களுக்காக விரிவாக பரிசோதிக்க முடிவு செய்துள்ளது. இதற்காக நிறுவனம் சுமார் ஐம்பது லட்சம் சுவிஸ் பிராங்க் ஒதுக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எஸ்பேபே நிறுவனத்தின் பேச்சாளர் சுவிஸ் செய்தி நிறுவனமான கீஸ்டோன் ஏடிஎஸ்க்கு தெரிவிக்கையில், அடுத்த ஐந்து ஆண்டுகளில் சுமார் ஒன்று தசம் நான்கு மில்லியன் பிராங்க் நிபுணர் நிறுவனங்களின் ஆய்வுக்காகவும் மேலும் மூன்று தசம் ஐந்து மில்லியன் பிராங்க் சுத்திகரிப்பு மற்றும் ஆபத்தான பொருட்களை அகற்றுவதற்காகவும் பயன்படுத்தப்படும் என கூறினார். இதுகுறித்து ஜெர்மன் மொழி நாளிதழ் சிஎச் மீடியா வெளியிட்ட செய்தியையும் அவர் உறுதிப்படுத்தினார். இத்தகைய ஆபத்தான பொருட்களின் பரிசோதனை பல ஆண்டுகளாக ரயில்வே துறையில் வழக்கமான செயல்முறையாக நடைபெற்று வருவதாகவும் அவர் விளக்கினார். இதுகுறித்து பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசும்போது எஸ்பேபே இயக்குனர் வின்சென்ட் டுக்ரோ, இது வெறும் வழக்கமான பரிசோதனை மட்டுமே, எந்த அஸ்பெஸ்ட் கசிவு அல்லது ஆபத்தும் இதுவரை கண்டறியப்படவில்லை என தெரிவித்தார். ரயில்வே நிர்வாகத்தின் தகவலின்படி தற்போது பயணிகள் அல்லது ஊழியர்களுக்கு எந்தவித உடல்நல ஆபத்தும் இல்லை. அஸ்பெஸ்ட் பொருட்கள் சிதைந்து விடாத வரை அவற்றிலிருந்து நச்சு அல்லது வாயுக்கள் வெளியேற வாய்ப்பில்லை. மேலும் பரிசோதனை மாதிரிகள் எடுக்கப்படும் இடங்கள் பொது பயணிகள் அணுக முடியாத பகுதிகளில் உள்ளன எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் அஸ்பெஸ்ட் கட்டுமான பொருளாக பயன்படுத்தப்படுவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டிலிருந்து தடை செய்யப்பட்டுள்ளது. இது சிதைந்த போது வெளிவரும் வாயுக்கள் மூச்சில் புகுந்தால் அது நுரையீரல் தொடர்பான தீவிர உடல்நல பிரச்சினைகளை ஏற்படுத்தும் என்பதால் அரசு கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. சுவிஸ் ரயில்வே தற்போது மேற்கொள்கின்ற இந்த பரிசோதனை பழைய ரயில் வாகனங்களில் நீண்டகால பராமரிப்பை உறுதி செய்யும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாகும். இது சுவிஸ் பொது போக்குவரத்தில் பாதுகாப்பு மற்றும் சுகாதார நிலைகளை மேம்படுத்தும் ஒரு முக்கிய முயற்சியாகவும் பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் சூரிச் பகுதியில் மது போதையில் இருந்த மூன்று பெண் பயணிகளை தனது காரில் பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கியதாக குற்றம் சாட்டப்பட்ட ஒரு ஊபர் மற்றும் போல்ட் ஓட்டுநருக்கு நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு நாற்பத்தி நான்கு வயதான இந்த இத்தாலிய மெசிடோனிய நாட்டு நபருக்கு ஏழு ஆண்டுகள் சுவிட்சர்லாந்திலிருந்து நாடு கடத்தும் தண்டனையும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்பை சூரிச் மாவட்ட நீதிமன்றம் அறிவித்ததாக ஏடிஎஸ் செய்தி நிறுவனம் வெளியிட்ட தகவலை பிளிக் நாளிதழ் உறுதிப்படுத்தியுள்ளது. நீதிமன்றம் குற்றவாளியை பாலியல் கட்டாயம் மற்றும் பிற குற்றச் செயல்கள் செய்தது உறுதிப்படுத்தப்பட்டதாக கூறியுள்ளது. வழக்கறிஞர் தரப்பு மொத்தம் ஒன்பது வருடம் ஆறு மாதங்கள் சிறை தண்டனை கோரியிருந்த நிலையில் பாதுகாப்பு தரப்பு ஆதாரங்கள் போதாமை காரணமாக அபராதம் மட்டுமே விதிக்கப்பட வேண்டும் என வாதிட்டது. விசாரணையின் போது குற்றவாளி அனைத்து குற்றச்சாட்டுகளையும் மறுத்திருந்தார். ஆனால் நீதிமன்றத்தில் தாக்குதல்கள் மூன்று தனித்தனியான நிகழ்வுகளாக நடைபெற்றமை உறுதி செய்யப்பட்டது. முதல் சம்பவத்தில் இருபத்தி நான்கு வயது இளம் பெண்ணிடம் ஊபர் ஓட்டுநராக தன்னை அறிமுகப்படுத்திய குற்றவாளி உண்மையில் அவர் ஆர்டர் செய்தவர் அல்லாத போதிலும் அவரை தன் காரில் ஏற்றி வலுக்கட்டாயமாக பாலியல் செயலில் ஈடுபட்டதாக நீதிமன்றம் கண்டறிந்தது. இரண்டாவது வழக்கில் மயக்க நிலையிலிருந்த முப்பது வயது பெண்ணை தனது வாகனத்துக்குள் பலமுறை பாலியல் வன்முறைக்குட்படுத்தியுள்ளார். அதற்கு மேலாக அந்த பெண்ணின் வங்கி காட்டிலிருந்து நூறு சுவிஸ் பிராங்க் எடுத்து அவர் உறங்கிக் கொண்டிருக்கும் போது புகைப்படங்களும் ஒரு காணொலியும் எடுத்ததாகவும் வழக்கு ஆவணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மூன்றாவது வழக்கில் இவர் ஒரு இளம்பெண் பயணியிடம் வலுக்கட்டாயமாக முத்தமிட முயன்றதாகவும் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இந்த தீர்ப்பு சூரிச் பகுதியில் பெண்கள் பாதுகாப்பு குறித்த புதிய விவாதங்களை எழுப்பியுள்ளது. ரைட் ஷேர் சேவைகளில் பாதுகாப்பு நடவடிக்கைகளை கடுமையாக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுப்பெற்று வருகிறது. சுவிஸ் நீதித்துறை அதிகாரிகள் இதுபோன்ற குற்றங்களை எதிர்கொள்ள கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் ஆர்கோ மாநிலத்தில் உள்ள பிஸ்லிஸ்பாக் நகரில் ஒரு பொது மைதானத்தில் பெரும் துயரத்தை தாயின் வீரத்தால் தவிர்க்க முடிந்தது. வரும் பதினெட்டு மாதங்கள் வயதான ஒரு சிறுமி விளையாடிக் கொண்டிருந்த போது திடீரென நீர் வெளியேற்றப்படும் குழியில் விழுந்துள்ளார். அந்த குழி இரண்டு மீட்டருக்கு மேல் ஆழமாகவும் தண்ணீராலும் நிரம்பியிருந்ததோடு விழுந்து இலைகளால் மறைக்கப்பட்டிருந்தது. டுவெண்டி மினிட்டன் பத்திரிகையின் தகவலின்படி அந்த நேரத்தில் வரும் மூன்று மீட்டர் தூரத்தில் இருந்த சிறுமியின் தாய் உடனடியாக காப்பாற்றும் முயற்சியில் ஈடுபட்டிருந்தார். என் குழந்தைகள் மைதானத்தில் விளையாடிக் கொண்டிருந்தனர். அருகிலிருந்த ஏழு வயது சிறுவன் சிறுமியை மடியில் தூக்கிக் கொண்டு விளையாடிய போது நீர் வழிந்தோடும் குழியின் மூடி சரியாக மூடப்படாமல் இருந்தமையால் திடீரென உடைந்து இருவரும் கீழே விழுந்தனர். சிறுவன் வாயிலின் ஓரம் பற்றி கொண்ட நிலையில் தப்பித்துக் கொண்டார். ஆனால் சிறுமி தண்ணீரால் நிரம்பிய ஆழமான குழிக்குள் மூழ்கினார். அந்த காட்சியை கண்ட தாய் யோசிக்காமல் குழிக்குள் குதித்தார். என் மனதில் ஒரே எண்ணம் தான் இருந்தது, என் மகளை காப்பாற்ற வேண்டும் என அவர் பின்னர் கூறியுள்ளார். இருட்டும் தண்ணீரும் நிரம்பிய குழியில் இரண்டு நிமிடங்களுக்கு மேலாக தேடிய பின் சிறுமியின் வெள்ளை ஜாக்கெட் கையால் தொட்டபோது அவர் பிடித்துக் கொண்டார். அனைத்து திறனை பயன்படுத்தி தாயார் சிறுமியை மேலே இழுத்து வெளியே கொண்டு வந்தார். குழந்தை நீல நிறமாக மாறியிருந்தாள், மூச்சே விடவில்லை என தாய் நினைவு கூர்ந்தார். அப்போது அருகிலிருந்தோர் உடனடியாக உதவி அளித்து அவசர சேவையினருக்கும் தகவல் அளித்தனர். அவர்களின் உடனடி நடவடிக்கையால் சிறுமி உயிரோடு மீண்டார். தற்போது அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். நீண்டகால பாதிப்பு எதுவும் இருக்காதென மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நகராட்சி நிர்வாகத்தையும் அதிர்ச்சியடைய செய்துள்ளது. மூடி ஏன் திறந்து இருந்தது என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை என விஸ்லிபாக் நகர சபை உறுப்பினர் கிறிஸ்டோப் ஷாட் விளக்கினார். பொதுவாக அந்த மூடி மிக கடினமாக பொருத்தப்பட்டிருக்கும். அதை திறக்க இரண்டு பெரியவர்கள் தேவைப்படும் என்றும் அவர் கூறினார். நகராட்சி தற்போது சம்பவத்தின் காரணங்களை ஆராய்ந்து வருவதோடு குடும்பத்துக்கு தங்களின் ஆழ்ந்த அனுதாபத்தையும் தெரிவித்துள்ளது. இது எங்களை மிகவும் துயரப்படுத்துகிறது. குறித்த குடும்பத்தோடு தொடர்ந்து தொடர்பில் இருந்து வருகிறோம் என அதிகாரிகள் தெரிவித்தனர். அந்த மண்வழி தற்போது முழுமையாக மூடப்பட்டு எதிர்காலத்தில் இதுபோன்ற விபத்துகள் நடைபெறாமல் இருக்க கூடுதல் பாதுகாப்பு நடவடிக்கைகள் பரிசீலிக்கப்படுகின்றன. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் என்ற இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.